இந்த கனவா மீன்லாம் எடுத்து போட்டுக்கிட்டே இருக்காங்க பாருங்க. அது எல்லாமே இவங்க பிடிச்சது தானே ஆக்சுவலாக. அது வந்து இப்போ ரொம்ப நாள் அப்படியே உள்ளே சுற்றுவாங்க பார்த்தீங்களா. அப்போ வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா உள்ளேயே அந்த பேக்கிங் ஃபெசிலிட்டிலாம் அவங்க வச்சுருப்பாங்கன்றாங்க. ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கும் அது மாதிரி பேக் பண்ணி ஏர் டைட்டாக வேக்கமில் இது பண்ணி உள்ளே வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை வச்சுலாம் நிறைய இந்த மாதிரி சின்ன சின்ன இதுவும் இருக்குது, ஃபெரி மாதிரிலாம், இது மாதிரி பெரிய ஷிப்பு மாதிரியும் இருக்குது. இதை விட பெருசாக அந்த சைடில் பார்த்த மாதிரி ஞாபகம். இந்த இடத்தாண்ட தான் இந்த லொக்கேஷனில் சுற்றி சுற்றி அங்கங்கே வந்து ஏழை மாதிரி போட்டு விற்றுக்கிட்டு இருப்பாங்கன்றாங்க. அப்படியே மொத்த மொத்தமாக அப்படியே சேல் பண்ணுவாங்க போல். சும்மா ஒரு கிலோ ரெண்டு கிலோலாம் தருவாங்களான்னு தெரியல, அதுவும் தருவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து யாராவது நம்ம காசி மேட்டெலாம் பண்ணுறாங்க பாருங்க, அந்த மாதிரி அது வந்து இங்கேயும் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். யாராவது கொஞ்சம் பல்காக வாங்கி அதை உடனே இதுக்கு பக்கத்துலேயே கண்ணாவது வச்சு வெளியிலேயே அப்படியே கொஞ்சம் ஓரமாக வச்சு விற்றுருவாங்க போல். இப்போ பார்த்தோம்னா நம்ம இந்த மவுண்டனுக்கு பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி இங்கே பாருங்க, ஒரு பாழா போன ஒரு கப்பல் இருக்குது. அப்படியே துரு பிடிச்சி போய் பாதி அப்படியே தின்னுடுச்சு. இங்கே பாருங்க, ஒரு சைடு மட்டும் தான், அந்த சைடு கொஞ்சம் அதாவது ஸ்ட்ரக்சர் தர்ற மாதிரி இருக்குது. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த சைடு இதுதான் ஹார்பரு, பக்கத்துலேயே மவுண்டன். இந்த பாருங்க, அந்த சைடுலாம் பாருங்க ஃபுல்லாக மவுண்டன் தான். சும்மா ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லேயே மவுண்டன் வந்துடுது. இதுதான் ஓஷன் தான். ஓஷன் வந்து நடுவில் கொஞ்சோண்டு சமதளம் இருக்குது, அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து மலைகளாக இருக்குது. பெரிய மலைலாம் கிடையாது, சும்மா குன்று மாதிரி தான் இருக்குது. அதனால் நம்ம இங்கேருந்து அப்படியே நடந்து போக போகிறோம். நடந்து போய் பக்கத்தில் ஒரு ஹார்பர் இருக்குது, அங்கே தான் வந்து நம்மளால மீன்லாம் பார்க்க முடியும்னாங்க. இங்கே வந்து டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி நீங்கள் இங்கேருந்து வந்து நீங்கள் வந்துட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு உடனே வந்து உங்களை வந்து அந்த ஐலாண்ட்லாம் கூப்பிட்டு போயிட்டு நீங்கள் டூரிசம்க்கு வந்து இங்கே ப்ரொமோஷன் மாதிரி பண்ணி எல்லாமே க்ளீனாக பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. அதேமாதிரி இங்கே மீன்கள்லாம் பார்க்க முடியுது. நீங்கள் வரீங்கன்னா கையில் பிரெட்டு கிட்ட எடுத்துவாங்க, சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். போட்டிங்கன்னா அதுங்க அழகாக சாப்பிட்டு இருக்கும், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நல்லா இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸு. ரொம்ப காமாக இருக்குது இந்த இடம், அவ்வளோ ரொம்ப இதுவாக இல்லை. அந்த சைடு ஏதோ ஒர்க் போய்கிட்டு இருக்கனால அங்கே பாருங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால கொஞ்சம் சத்தமாக இருக்குது அந்த சைடு. அந்த சைடுலாம் அப்படி எதுவுமே இல்லை, நல்லா இருந்துச்சு. சரி அப்படியே நடப்போம் போவோம் வாங்க. ஆ ஃபாலோ மீ. அவ்வளோதான். இங்கே பாருங்க வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அப்படியே டூரிசம் எவ்வளோ பேர் வராங்க பாருங்க. அப்படியே வண்டி வண்டியாக வந்துக்கிட்டு இருக்குது. உள்ள ஆல்ரெடி இதோ அதுமாரி டூர் அப்படியே இந்த குரூப்பாக வரவங்க எல்லாருமே அந்த ஐலாண்டு போகிறதுக்கு வந்து பிளான் பண்ணி இப்படி வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் வரீங்கன்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம் பாருங்க. அதேமாதிரி நைட் டைமில் தான் அந்த ஃபிஷிங், அந்த கனவா மீன், அதுக்கப்புறம் சின்ன சின்ன மீனுங்கள்லாம் பிடிச்ச மாதிரி நிறைய பிக்சர்லாம் போட்டிருந்தாங்க. அது எல்லாமே நைட்டில் வந்து பண்ணுவாங்கன்றாங்க. உங்களுக்கு தூண்டில்லாம் தந்து அதுக்கு எக்ஸ்ட்ராவாக சார்ஜ் பண்ணுவாங்க போல். அதே மாதிரி நீங்கள் அங்கேயே உள்ளேயே உங்களுக்கு வந்து கப்பல்லேயே வந்து ஃப்ரெஷ்ஷாக குக் பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம். அதெல்லாம் புது வகை அனுபவம் தான். ஓகேங்களா? வரீங்கன்னா இதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் நீங்களாம். பாருங்கள்.
உள்ள வந்து இங்க ஷிப்லாம் இருக்கு பாருங்க. அந்த ஷிப்பை வந்து இவங்க வந்து இது பண்றாங்க, ஃபிக்ஸ் பண்றாங்க. இங்க பாருங்க, உள்ள வந்து அதை வந்து எப்படி இது பண்றாங்க பாருங்களேன். அப்படியே இதை மேலே ஏற்றி அதுக்கப்புறம் வந்து இங்க பாருங்க அந்த செட்டப்லாம் இருக்கு பாருங்க. உள்ள வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதை வச்சுலாம். நிறைய இந்த மாதிரி சின்ன சின்ன இதுவும் இருக்குது, ஃபெரி மாதிரிலாம், இந்த மாதிரி பெரிய ஷிப்பு மாதிரியும் இருக்குது. இதை விட பெருசாக அந்த சைடில் பார்த்த மாதிரி ஞாபகம். அப்படி வரும்போது அதுவா இது இல்லை இது வேறையான்னு தெரில. ஆனால் வரும்போது இப்படி தான் பார்த்தேன். இங்கே தான் இருக்குது, இப்படி தான் இருக்குது இந்த இடம். உள்ள வந்து கொஞ்சம் சத்தமாக தான் இருக்குது. உள்ளே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க போல. நம்மளால உள்ளெல்லாம் போக முடியுமான்னு தெரியல. நம்மளும் இது மாதிரி பெரிய போட்டு உள்ளெல்லாம், பெரிய ஷிப்பு உள்ளெல்லாம் நம்ம போனது கிடையாது இது வரைக்கும். போனால் நல்லா தான் இருக்கும். ஆனால் என்ன சொல்லுவாங்கன்னு தெரில. நம்ம வந்து ஹார்பரே போவோம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் வரும்போது ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பஸ் டிப்போ மாதிரி இருக்குது, பஸ்ஸு நிறைய இருக்குது. இங்கேருந்தே நமக்கு பஸ்ஸு கிடச்சுன்னா அடுத்த லொக்கேஷன் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. வாங்க. வெயில் பட்டையை கிளப்புது, முடியலை. அங்கே பாருங்க மேகமூட்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் எப்படி சொட்டுது பாருங்க, சொட்டிக்கிட்டே இருக்குது. இப்போ கொஞ்சம் கவர் ஆயிடுச்சு மேகம். இதுக்கு முன்னாடி சுளீர்னு அடிச்சுது. உடனே கொடை எடுத்து ஓப்பன் பண்ணி கையில் பிடிச்சிக்கிட்டேன். நல்லா அந்த கவுச்சி வாசனை, நல்லா அந்த மீனோட வாசனைலாம் நல்லா அடிக்குது இந்த பக்கம். ஹார்பர் வந்துட்டு இதெல்லாம் வராமல் எப்படிறான்றீங்களா? கரெக்டு தான். செம்மையாக இருக்கு. ஆனால் மீன் அவ்வளோ இருக்கும் போல் உள்ள, என்னன்னு தெரில. ஏன்னா ஆல்ரெடி இப்போ வந்து ரெண்டு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ரெண்டு மணிக்கும் அதுக்கப்புறமா யாராவது வந்து வாங்குவாங்களான்னு தெரில. காலையில் வந்தால் நிறைய சேல்ஸ் இருக்கும், நம்மளால நிறைய விஷயங்களை பார்க்க முடியும். நம்ம அங்கேருந்து இங்கே வரத்துக்கே டைம் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் அதெல்லாம் பார்க்க முடியுமான்னு தெரில. வாங்க உள்ளே போய் பார்ப்போம், ஏதாவது இருந்தால் காட்டுறேன் உங்களுக்கு. ம் இங்கே பாருங்க, மீன் பிடிக்கிறதுக்கான எல்லா எக்யூப்மெண்ட்டும் உள்ளே வந்து லோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல் இந்த போட்டில். நம்ம உள்ளே வந்த உடனே இதுதான் பார்த்தோம். சூப்பரு. ஏதாவது மீன் பிடிச்சிட்டு இங்கே அன்லோடு பண்ணும்போது பார்த்தா செம்மையாக இருக்கும். இதுமாரி ஏதாவது கிடைக்குதா பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம் கொஞ்ச நேரம். வாங்க உள்ளே போவோமே. இப்படி தாங்க இருக்குது இந்த இடம். பாருங்க, கடலில் எவ்வளோ குப்பைகள் கிடக்குது பாருங்க. எக்கச்சக்கமாக பிளாஸ்டிக் தான். எவ்வளோ குப்பைகளை போடுறோம் பாருங்க. ம் இப்படி தான் இருக்குது, ஒரே குப்பையாக இருக்குது. இது எல்லாமே வந்து அந்த ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கான ஃபெசிலிட்டிலாம் இருக்குது போல். மீன் எடுத்து வந்து உடனே பதப்படுத்துறதுக்காக அங்கே வச்சுருக்காங்க போல். பாருங்க, நிறைய வண்டிகள்ல வந்து வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க ஸ்டாக் மாதிரி. இங்கே தான் பிடிச்சி எடுத்துகிட்டு வந்தோடனே ஃப்ரெஷ்ஷாகவும் அனுப்புவாங்க போல். அது இல்லாமல் எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் உடனே எடுத்து ஃப்ரோசனில் போடுறதுக்கு ஃப்ரிட்ஜ் ஃபெசிலிட்டிலாம் வச்சுருக்காங்க. அங்கே பாருங்க, அதை எப்படி வந்து அந்த வலையை ஆர்கனைஸ் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அப்பா ஐயா பாருங்க, வலிச்சு போடுறாங்க பாருங்க.
அவர் பாருங்க, இவங்க இப்போ உள்ளே போனாங்கன்னா எப்போ வரத்துக்கு எவ்வளோ நாள் ஆகும்லாம் தெரியல. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப தூரம்லாம் போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சர்க்கிள் உள்ளே ஏதாவது போயிட்டு பிடிச்சி தான் வரா மாதிரி தான் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதை விட பெரிய போட்டாலாம் போனால் தான் கொஞ்சம் நிறையெல்லாம் பிடிக்க பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க முடிஞ்சு. எவ்வளோ நீளத்துக்கு போகுது பார்த்தீங்களா? வலை பாருங்க, மீன் வலை எவ்வளோ நீளமாக இருக்குது.
时候是六 点
அதான் இவர்கிட்ட கேட்டுட்டு இருக்கோம், மீன் வந்து எப்படி நாளைக்கு வந்துடுவீங்களா அப்படின்னு.
今天几点？
மூணு நாள் ஆகுன்றார் இவர்.
今天是还没出来，还没说差不多晚上 十点十点，十点，早上十点，晚上晚上十点就出来捕鱼了。
அப்படின்னா கொஞ்சம் தள்ளி தான் போவாங்க போல். நடுவுலலாம் ஹால்ட்டை போட்டு பொறுமையாக தான் பிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
对对。
அது பாருங்க,
哇，好累呢，那些还没睡觉。
அதான் ஒரு சில நாள் வந்து பத்து நாள் கூட ஆகுன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. உள்ளே தான் இருப்பாங்களாம். அதுக்கான எல்லா எக்யூப்மெண்ட்ஸும் உள்ளே வச்சுருப்பாங்கன்ற மாதிரிலாம் சொல்கிறாரு அவர். அங்கே பாருங்க, அதை இப்போ உள்ளே வந்து அந்த புள்ளி மாரி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே உள்ளே இழுத்துப்பாங்க போல். எல்லாம் ஆட்டோமேட்டிக் தான். அங்கே பாருங்க, ஏறிட்டாப்புல. அவ்வளோதாங்க, முடிஞ்சுல சிம்பிளாக. அங்கே பாருங்க, இன்னொரு வண்டி எடுத்துட்டாங்க, அவங்களும் கிளம்புறாங்க. அங்கே ஒன்று, அங்கே பாருங்க உள்ளே எப்படி வலிக்கிறாங்க பாருங்க. ஹைட் அப்படி மேலே தூக்கிட்டாரு. ரொம்ப உடல் உழைப்பு ரொம்ப தேவைப்படுற தொழில் தான் இதெல்லாம். நல்லா பாடியில் ஸ்டாமினா வேணும். அதேமாரி ஈஸியாக சோர்ந்துருவோம். கடலில் இருக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம சும்மா அரை மணி நேரம் இங்கேருந்து இந்த பக்கத்தில் இருக்க தீவு போகிறதுக்கே அப்படியே டயர்டாகி அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுறோம். இவங்கெல்லாம் எப்படி தான், அதான் பழக்கம் ஆயிரும் அவங்களுக்கு. சூப்பராக இருக்குல்ல. காலையில் வந்தோம்னா ஏலம்லாம் விடுவாங்கன்றாங்க. இப்போ வந்து அந்த அளவுக்கு எதுவும் வரத்து இல்லை இப்போது இந்த டைமிங்க்கு. அதுதான் அவங்க வந்து நைட்டு போயிடுவாங்க போல். அதுக்கப்புறம் மதியம் அந்த மாரி டைமுக்கு வந்து ரெஸ்ட் எடுப்பாங்க போல். ஒரு சில பேர் வந்து ரெகுலராக காலையில், அதான் அந்த மாரி நைட்டில் போயிட்டு காலையில் வந்துட்டு அவங்க இதை முடிச்சுட்டு காசை பார்த்துட்டு போயிடுவாங்க போல். ஒரு சில பேர் தான் வந்து அந்த ரெண்டு மூணு நாள்லாம் போகிறது வந்து ரொம்ப ரேராக தான் போவாங்க போல். மற்றபடி எல்லாமே ஒரு நாள் அதான் ஒரு நைட்டு போயிட்டு அப்படியே காலையில் வந்துட்டு அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே ஏலம் போட்டு காசை பார்த்துட்டு போயிடுவாங்க போல். அவ்வளோதான், இவ்வளோ தான் இவங்களோட வாழ்க்கை. ரொம்ப சிம்பிளாக இருக்குது.
அது இல்லாமல் கோஸ்ட் கார்டெலாம் இருக்காங்க சேஃப்டிக்கு நினைக்கிறேன். பாருங்க, அதான் நீங்கள் ஏலம் வர்றதெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் கொஞ்சம் காலையில் எர்லியாக வந்துக்குங்க. வந்தீங்கன்னா இந்த இடத்தாண்ட தான் இந்த லொக்கேஷனில் சுற்றி சுற்றி அங்கங்கே வந்து ஏலம் மாதிரி போட்டு விற்றுக்கிட்டு இருப்பாங்கன்றாங்க. அப்படியே மொத்த மொத்தமாக அப்படியே சேல் பண்ணுவாங்க போல். சும்மா ஒரு கிலோ ரெண்டு கிலோலாம் தருவாங்களான்னு தெரியல, அதுவும் தருவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து யாராவது நம்ம காசி மேட்டெலாம் பண்ணுறாங்க பாருங்க, அந்த மாதிரி அது வந்து இங்கேயும் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். யாராவது கொஞ்சம் பல்காக வாங்கி அதை உடனே இதுக்கு பக்கத்துலேயே எங்கனாவது வச்சு வெளியிலேயே அப்படியே கொஞ்சம் ஓரமாக வச்சு விற்றுருவாங்க போல். செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க, மேகம் பாருங்க, கரு கருன்னு இருக்குது. எப்போ மழை வரலான்னு தெரில. வெயிலும் கொளுத்துது ஒரு பக்கம். அங்கே பாருங்க வெயில் எப்படி இருக்குது பாருங்க, அங்கே பாருங்க சுள்ளுன்னு இருக்கா. இந்த சைடில் அனல் பயங்கரமாக இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் லைட்டாக மேகமூட்டமாக இருக்கனால நடு நடுவில் வந்து நம்மளை கவர் பண்ணி ஆஸ்வாசப்படுத்திடுது. செம்மையாக இருக்குது. உட்காரத்துக்கு ஏதாவது சின்னதாக சேர் மாதிரி ஏதாவது சைடில் போட்டிருந்தாங்கன்னா அப்படியே உட்காந்து கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துருப்பேன். உட்காரத்துக்கு எதுவும் இல்லை, கீழே தான் தரையில் எப்படி எங்கன்னா உட்காரணும் போல். நடு நடுவில் மீனுங்க வந்து துள்ளி விளையாடிக்கிட்டு இப்படி அப்படியே நம்மளுக்கு ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்குங்க. டப்பு டப்புன்னு ஏதோ கல் போடுற மாதிரி ஒரு சத்தம் வருது. அது பார்த்தீங்கன்னா மீன் தான். சூப்பர். அந்த ஆயில் ஸ்மெல் நல்லா அடிக்குது. அந்த மோட்ரு அந்த செயின் இதுங்களுக்கெல்லாம் நல்லா ஃப்ரிக்ஷன் இல்லாமல் கொஞ்சம் ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக அந்த ஆயில்லாம் யூஸ் பண்ணுவாங்க போல். அந்த டீசல் வாசனையும் அப்படியே ரொம்ப மூச்சை இது பண்ணுது நமக்கு. அப்படியே ஒரு மாதிரி ஆகுது, போதை ஆகிற மாதிரி இருக்குது நமக்கு. அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கு. இங்கே பார்த்தீங்கன்னா கூட கூடையாக மீன்களை இதில் தான் வகைப்படுத்தி பிரித்து ஆள் ஆளுக்கு அப்படி ஏலம் போட்டு விற்றுருவாங்க போல். பாருங்க, இது ரொம்ப சின்ன ஹார்பர் மாதிரி தான் தெரியுது, ரொம்ப பெருசெல்லாம் சொல்ல மாட்டேன்.
பட் இருந்தாலும் நல்லா தான் இருக்குது. லொக்கேஷன் வந்து ரொம்ப காமாக ரிலாக்ஸ்டாக இருக்குது. நீங்கள் காலையில் வந்தால் தான் அந்த ஒரு பரபரப்பு தெரியும் போல். இப்போதைக்கு அந்த எதுவுமே இல்லாத மாதிரி ரொம்ப சைலண்ட்டாக இருக்குது. எல்லாமே மூடிட்டு அவங்கவுங்க வீட்டுக்கே போயிட்டுருக்காங்க. அதனால தான் வந்து எதுவுமே வேலை செய்யாத மாதிரி இருக்குது. நான் வந்து இப்போ மணி வந்து ரெண்டரை மூணு கிட்ட ஆயிடுச்சு. அதனால் வந்து அப்படி தான் இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் தொடச்சி க்ளீனாக பெருக்கி விட்டு கழுவி விட்டு போவாங்க போல். மார்க்கெட்டும் அந்த மாதிரி தாங்க, இவங்கக்கிட்ட க்ளீனாக இருக்கும். ஓரளவு நல்லா க்ளீன் பண்ணி வச்சு தான் போவாங்க. இங்கே பாருங்க, நம்ம இந்த ஒரு காட்சியை பார்க்க முடிஞ்சுது அட்லீஸ்ட்டு. இங்கே பாருங்க, அதெல்லாம் ஆக்டோபஸ்ஸு, அதுக்கப்புறம் அந்த ஸ்குவிட்டு, அதெல்லாம் வந்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க உள்ளேயே வச்சு போல். ஸ்குவிட்டு பாருங்க எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. கன கடம்பா எவ்வளோ பெருசு பாருங்க, நல்லா நீள நீளமாக இருக்குது. எவ்வளோ பெருசுல இல்லை ஃப்ரோசன் போல். இதெல்லாம் இதெல்லாம் வந்து இங்கே வந்து வாங்கிட்டு போகிறாங்க போல். ஹோட்டல்லாம் நடத்துகிறவங்க வந்து இங்கேருந்து வாங்கிட்டு போவாங்க போல். இதோ இவங்க வந்து இதுமாரி வாங்கிட்டு போகிறாங்க பாருங்க. ஹாய், அதுதான் ஃப்ரெஷ் இல்லை போல், அது ஃப்ரோசன் தான். அது வந்து அவங்க உள்ளே வந்து இது பண்ணி வச்சுருக்காங்க போல், பதப்படுத்தி அப்படியே ஐஸ்லேயே போட்டு வச்சுருப்பாங்க போல். அதை வாங்கிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அது மாதிரி தான் தெரியுது எனக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு பின்னாடி அந்த கனவா மீன்லாம் எடுத்து போட்டுக்கிட்டே இருக்காங்க பாருங்க. அது எல்லாமே இவங்க பிடிச்சது தானே ஆக்சுவலாக. அது வந்து இப்போ ரொம்ப நாள் அப்படியே உள்ளே சுற்றுவாங்க பார்த்தீங்களா. அப்போ வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா உள்ளேயே அந்த பேக்கிங் ஃபெசிலிட்டிலாம் அவங்க வச்சுருப்பாங்கன்றாங்க. ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கும் அது மாதிரி பேக் பண்ணி ஏர் டைட்டாக வேக்கமில் இது பண்ணி க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி வச்சுக்கிறாங்க. அது எடுத்து இங்கே கடலோரமாக வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து டிஸ்ட்ரிபியூஷன் உடனே பண்ணுறாங்க. இது வந்து எந்த டைமுக்கு வரும்னு கேட்டதுக்கு வந்து இவர் சொல்கிறாரு, அது மாதிரிலாம் மார்னிங்ன்று பிரத்யேகமாலாம் கிடையாது, ஒரு சில போட்டு இந்த மாதிரி டைமிங் வந்து கொஞ்சம் மாறி மாறி தான் வரும், அது முன்ன பின்ன தான் இருக்கும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க வந்து எப்படி கம்யூனிகேட் பண்ணணுன்றது வந்து அவங்க சிஸ்டம் மாதிரி கொஞ்சம் மேனேஜ் பண்ணி வச்சிருப்பாங்க போல். அவங்களுக்கு தெரியும் எப்படி எப்போ வரணும், எப்போ வந்து கலெக்ட் பண்ணணுன்ற மாதிரி. அது மாதிரி தான் இங்கே வந்து ஓடிக்கிட்டு இருக்குது இவங்க பிஸ்னஸ்ஸு. பாருங்க, சூப்பர்ல. சரி, ஓகே.
Very beautiful.
ஓ ம் ஓகே, நோ
等一下，OK。
இங்கே இங்கே பாருங்க, நல்ல மலை மாடு மாதிரி இருக்கு பாருங்க இது. அதுக்கு அங்க பாருங்க முன்னாடி வேற ஒரு கொக்கி மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. இது வந்து டோ பண்ணி எடுத்துட்டு போறதுக்கான வெஹிக்கிள் போல. முரட்டுத்தனமா இருக்குது. டயரை பாருங்க, எப்போ இதெல்லாம் ஏறி இறங்குச்சுன்னா அவ்வளவுதான், சட்னி தான் நம்பலாம். அவ்வளோ பெருசா இருக்கு. டொயோட்டாவா பாருங்க, பிராண்டு டொயோட்டா தான் போட்டுருக்கு. செம்மையா இருக்குதுங்க.
இதெல்லாம் வந்து அந்த வெள்ளை காலம்லாம் நம்ம ஊர்ல வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, தண்ணி நம்ம இடுப்பளவுலாம் இருக்கும். அந்த மாதிரி சமயத்துல கூட இது வந்து பெருசா ஒன்றும் அஃபெக்ட் ஆகாதுன்ற மாதிரி தான் தெரியுது. இல்லை அவ்வளோ ஹைட்டுக்கு இருக்குது. இங்க பாருங்க, நான் பக்கத்துல போய் நிற்கிறேன், என்னோட ஹைட்டுக்கு மேல அது எங்கேயோ இருக்குது. இதுக்கு மேல ஏறதே ரொம்ப கஷ்டமா இருக்கும் போல. இங்க பாருங்க, மேல எப்படி ஏறுவீங்கன்னா இதுக்கு படிக்கட்டு ஏதாவது வச்சாதான் உண்டு போல. இங்க பாருங்க, இப்படியே வச்சுதான் ஏறணும். அவ்வளோ ஹைட்டா இருக்குது. மொரட்டுத்தனமா இது. நான் குழந்தைங்களாம் ஏறவே முடியாதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அதான் அந்த ஃபாரினர்ஸ்லாம் இருக்கானுங்களா, அவனுங்களுக்கு தான் செட் செட் ஆகும்னு நினைக்கிறேன். நம்மளாம் இதுதான் இந்த டயர்ல காலை வச்சு இப்படி தவுற மாதிரி, இந்த லாரிக்கெல்லாம் தப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் பண்ணும் போல இது. செம்ம பண்ணா இருக்குல்ல. இது புதுசாக நம்ம இப்போதான் பார்க்குறேன் நான். நேராக படங்கள்ல நிறைய பார்த்துருப்போம் நம்ம, ஆனால் இது வந்து புதுசாக இருந்துச்சு. அங்கே பாருங்க, ரெண்டு பசங்க நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தம்பி அக்கா இருக்காங்க. அவங்க பாருங்க நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க காரா என்னன்னு தெரியல, என்னடா நம்ம காருக்கிட்ட ஒருத்தன் போறான்ற மாதிரி அந்த பையன் பார்த்துட்டு ஓடிட்டான்.
走走了。
சரி, okay good, okay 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 ஏன்னா வேணா.